ஆண்டவர் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் மலாக்கி அதிகாரம் நான்கு இறைவசனம் இரண்டு. என் பெயருக்கு அஞ்சி நடக்கின்ற உங்கள் மேல் நீதியின் கதிரவன் எழுவான். அவனுடைய இறக்கைகளில் நலம் தரும் மருந்து இருக்கும். நீங்களும் தொழுவத்திலிருந்து வெளிவரும் கொழுத்த கன்றுகளைப் போல் துள்ளி ஓடுவீர்கள். நான் செயலாற்றும் அந்நாளில் கொடியோரை நீங்கள் நசுக்கி விடுவீர்கள். ஜெபம். அன்பின் பரலோக தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்மை துதித்து வணங்கி நீதியில் நிலைத்திருக்கும் உம் பிள்ளைகள் மீது உமது திருமுக ஒளி வீசுவதாக. எல்லா இன்னல்களிலிருந்தும் வேதனைகளிலிருந்தும் அவர்கள் தப்பி கொழுத்த கன்று குட்டிகளைப் போல் என்றும் இருப்பார்களாக. ஆமீன்.